ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம முட்டை, அப்புறம் வந்து கோஸு, அதுக்கப்புறம் குடமிளகா, வெங்காயம் இதெல்லாம் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் டக்குன்னு செஞ்சிட போகிறோம். எதுவும் இல்லை ஸ்நாக்ஸுக்கு பசங்க கேட்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து நான் தேவையான பொருளை கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக அரிஞ்ச கொஞ்சமான கோஸு ஒரு ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும், அந்த அளவுக்கு கோஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், இதுக்கு மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நிறையா பேர் இருந்தாங்கன்னா முட்டையோட அளவை அதிகப்படுத்திக்கங்க. இல்லை ரெண்டு முட்டை இருந்தால் கூட அதிலே கொஞ்சம் குவான்டிட்டி உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். இதில் வந்து குடமிளகா வந்து நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குடமிளகா ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா நீங்கள் விட்டுடலாம். இது கூடயும் நான் கொஞ்சமாக குடமிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா குடமிளகாயில் அது நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப பசங்களுக்கு நல்லா சாப்பிடுவாங்க, அதனால தான். இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருந்த குடமிளகாயை வந்து லைட்டாக போட்டு தவாவில் போட்டு அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப ரொம்பலாம் இல்லை, ஒரு ஒன்று ரெண்டு மூணு நிமிஷம் எல்லாத்தையும் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா க கலர் லைட்டாக சேஞ்சு வர மாதிரி சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வச்சுருந்துட்டு அப்படியே லைட்டாக திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா கொஞ்சம் வெந்தும் வந்துடும் உங்களுக்கு. அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் இது உள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன் விதையெல்லாம். இந்த ரவுண்ட் ஷேப்பில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த குடமிளகா. இந்த குடமிளகா இல்லைன்னா கூட பரவாயில்ல, இது இல்லாமல் நான் ஒரு வீடியோ செஞ்சு போட்டிருக்கேன். அது வேணா ரெசிபி கூட வர மாதிரி இருக்கும், பெரிய வீடியோவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது உள்ளே இதை இந்த இதை ஜாயின் பண்ணியிருப்பேன். இப்போ இந்த மிளகாயை வந்து இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம அரிஞ்சு வச்சிருந்தோம் இல்லையா குடமிளகா, கோஸு, வெங்காயம், கொஞ்சமாக குடமிளகா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ரொம்ப நேரம் வதங்கணும் தேவையில்லை. இந்த முட்டை வந்து நம்ம பீட் பண்ணுற வரைக்கும் அந்த தோசை தவால போட்டு நான் தோசை தவாலே லைட்டாக அதை போட்டு வதக்கி எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து இது கூட வந்து நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்துக்கலாம். நான் வந்து இது கூட வந்து மூணு முட்டை மட்டும் எடுத்து மூணு மூணு முட்டை, அப்புறம் வந்து இது கூட கொஞ்சம் காரத்துக்கு தேவையான வேறு எதுவும் சேர்த்துக்கல. பச்சை மிளகா நான் குடை மிளகா மட்டும் சேர்த்துக்கினேன். பச்சை மிளகா வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அதனால் காரத்தூள், மஞ்சள் பொடி கொஞ்சம், கரம் மசாலா ஒரு பிஞ்சு, இதை மட்டும் போ உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நீங்கள் இதை பீட் பண்ணிக்கோங்க. இது விஸ்க் இருந்தால் வச்சு அடிச்சிக்கங்க. நான் இதை வந்து ஃபோர்க்காலே வச்சு நல்லா அடிச்சுக்கிறேன். அதுக்குள்ளே இந்த ரெண்டு மூணு நிமிஷம் தான், அதுக்குள்ளேயே தோசை தவாவில் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிடுச்சுன்னா அந்த வெஜிடேபிளையும் சே இது கூட சே ஆட் பண்ணிக்கங்க. நீங்கள் ரொம்ப நேரம் வதக்கணும், ரொம்ப டைம்லாம் எடுக்கும் அப்படின்லாம் இல்லை. கட் பண்ணுற டைம் தான் உங்களுக்கு. நீங்கள் இந்த முட்டை அடிச்சுக்கிட்டு வர்றதுக்குள்ளே இது எல்லாமே உங்களுக்கு மேக்ஸிமம் ரெடி ஆகி வந்துடும். தோசை தவாவில் அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்து இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ முக்கியமான பொருள், இது கூட வந்து நான் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக இதை நீ சேர்த்து நீங்கள் சேர்த்துக்கணும். இல்லைன்னா ரொம்ப லிக்விடாக இல்லாமல் உங்களுக்கு நல்லா ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அதனால் இது கூட ரெண்டு ஸ்பூன் வந்து நீங்கள் கடலை மாவு, பஜ்ஜி மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் அது. அதோடய ஸ்ட்ரெக்சர் வந்து நமக்கு அழகாக கிடைக்கும். அதனால தான் இப்போ ஏற்கனவே நம்ம மிளகா வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, கொடை மிளகா, அங்கே பாருங்கள் கலர்லாம் மாதிரி அழகாக இருக்குது. இப்போ இதில் தோ இதை தோசை தவாவில் வச்சுட்டு இதில் வந்து ஒரு சின்ன கரண்டி போட்டுக்கிட்டு இதை முன் இந்த கலவையை மட்டும் நம்ம இது உள்ளே ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஸ்நாக்ஸுக்கு செம்ம சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கோஸு, வெங்காயம், வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கிறதே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் சொல்லுவாங்க, திரும்ப திரும்ப கேட்பாங்க. இதில் கோஸு சேர்த்துருக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியவே தெரியாது. ஒரு ரெண்டு நிமி மூணு நிமிஷம் மட்டும் நீங்கள் வதக்கிடுங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே டக்குன்னு ரெடி ஆகிடும். நம்ம ஆம்லெட் போடுற அந்த டைம் தான் ஆகும். டக்கு டக்குன்னு இதில் போட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் லைட்டாக ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தயாராகிடுச்சு. முட்டையை வச்சு முட்டைகோஸ் வச்சு டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் நம்ம ரெடி பண்ணிடலாம். இது டீ கூட சர்வ் பண்ணலாம். இது கூட டொமேட்டோ சாஸ் இருந்தால் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.